வணக்கம் நண்பர்களே, welcome to Logan T N P S C YouTube channel. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா யூனிட் எயிட், அதாவது அறவியல் எத்திக்ஸ் டாப்பிக்கில் மொழி குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் பொது தமிழில் திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது அதே யூனிட் எயிட்டில் வந்து யாழ் வகைகள் இருக்குது, அந்த யாழ் வகைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் போகிறோம். ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்திங்கன்னா மொழி, அதாவது மொழி குடும்பம். மொழி குடும்பத்தை வந்து திராவிட மொழி குடும்பம்னு சொல்லுவாங்க. அது வந்து மொத்தம் மூணு வகை இருக்குது. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், மொத்தம் மூணாக இருக்குது. சரிங்களா? திராவிட மொழி குடும்பத்தை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள்னு. தென் திராவிட மொழிகளில் பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோடா, கோட்டா, கொரகா, இருளா இந்த மொழிகள்லாம் வந்து தென் திராவிட மொழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதே தெலுங்கு, கோண்டி, கொய்யா, கூயி, கூலி, குவாமி, பார்க்கி, கதாபா, கோண்டா, நாய்க்கி, வேங்கோ, முண்டா இதெல்லாம் வந்து நடுத்திராவிட மொழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதே குருக், மால்தோ, பிராகுயி, குருக், மால்தோ, பிராகுயி அது வந்து வட திராவிட மொழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்தது திருக்குறள், அதாவது திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது தமிழை, அதாவது இந்திய மொழிகளை தாண்டி வெளி மொழியில் யார் யார் மொழிபெயர்த்தவங்க பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப் அவர்கள். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னா ஜியு போப் அவர்கள். அதே லத்தீனில் யாருன்னு பெயர்த்தவங்க பார்த்தீங்கன்னா வீரமா முனிவர் அவர்கள் தான் லத்தீனில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து திருக்குறளை மொழிபெயர்த்தவர் வந்து டாக்டர் கிரவுல். டாக்டர் கிரவுல் அப்படிங்கிறவர் தான் ஜெர்மன் மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கிறாரு. பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து ஏரியல் அப்படிங்கிறவர். ஏரியலுங்கிறவர் தான் பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார் திருக்குறளை. இது கடைசியாக நான் பார்க்க மாட்டாங்கன்னா இசைக்கருவி யாழ். சரிங்களா? யாழ் வந்து நாலு வகையில் இருக்குது. அது என்னென்ன யாழை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பேரியாழ். பேரியாழ்னால் இருபத்தொரு நரம்புகளை கொண்டது வந்து பேரியாழ். அடு அடுத்தது பதினே பதினேழு நரம்புகளை கொண்டது வந்து மகர யாழ். பதினாறு நரம்புகளை கொண்டது சகோட யாழ். ஏழு நரம்புகளை கொண்டு வந்து செங்கோட்டியாழ் அப்படின்னு மொத்தம் யாழ் வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் நரம் அந்த யாழில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய நரம்புகள் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த டாபிக் இதோட முடியுது. நம்ம எடுத்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.